ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். பிள்ளைகள் தூரமானது நிமித்தம் ஏற்படுகின்ற தத்தளிப்பு, ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். பிரசன்னம் தென்படாதது நிமித்தம் ஏற்படுகின்ற ஒரு தத்தளிப்பு, இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தையும் உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். பிற்காலம் தெளிவற்றது நிமித்தம் ஏற்படுகின்ற ஒரு தத்தளிப்பு, ஆண்டவர் சொல்கிறார், இந்த தத்தளிப்பின் பாத்திரத்தையும் உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். பிரியமானவர்களே, ஒருவேளை சொல்லப்பட்ட இவ்விதமான தத்தளிப்புகள் இல்லாமல் வேறு வித்தியாசமான அனுபவங்களோடு நாம் தத்தளித்து கொண்டிருந்தால் ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற தத்தளிப்பின் பாத்திரத்தை நான் நீக்கி போடுகிறேன் என்று. கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவேற்றினவைகளை நமக்கு முன்பதாக உதாரணங்களாக வைத்திருக்கிறார். நம்முடைய தத்தளிப்பின் பாத்திரம் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் ஆண்டவர் சொல்கிறார், அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன், நீக்கி போடுகிறேன் என்று சொன்னவர் இருபத்தி மூன்றாம் வசனத்தின் கடைசி பகுதியில் சொல்லுகிற காரியம் என்ன? அங்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம் ஏசாயா ஐம்பத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன்.